உலகத்துல எந்த கவர்மெண்டாவது விவசாயிகளை பிடிச்சி குண்டாசுல போடுவானாங்க? கூச்சமே இல்லாம திருப்பி வந்து நானும் ஒரு டெல்டாக்காரன்னு பேசுறாங்க. இதுல சும்மா விவசாயம் சொன்னா நம்ப மாட்டாங்கன்னு பச்சை துண்டு வேற. பரந்தூரில் ஏதோ மிகப்பெரிய குற்றச்சம்பவம் நடப்பது போலவும் பெரிய கலவரம் நடப்பது போலவும் இங்கே வரும்போது எவ்வளவு காவல்துறையினர், நான் கடந்த முறை வந்த போதே பார்த்தேன். 13 கிராம மக்கள் இருக்கீங்க, என்ன சுட்டு கொன்றுவாங்களா உங்களை? சுட்ட முடியுமா 13 கிராமத்து மக்களை? ஏழை வீட்டுல தானே போகுது. அப்புறமா மழை பெஞ்சு முடிஞ்சவனு கையில் ஒரு 2000 ரூபாய் வீசி அடிச்சுட்டு 2 பிரெட் பாக்கெட்டை போட்டுட்டு போயிடலான்ற எண்ணம் பெரும்பாலான அரசியல்வாதிகளிடம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசியல்வாதிகளிடம் கூடுதலாகவே இருக்கிறது. நீங்கள் இந்த போராட்டத்தை விட்டுவிடக் கூடாது. இப்போ நான் இந்த போக்குவரத்து ஊழியர்களுக்கு பணம் கொடுக்கறத பத்தி சொன்னேன். மொத்தமா சேர்த்து ஒரு 60 கோடி 70 கோடி ஆகும்னு வச்சுக்கோங்க. அந்த 60 கோடி 70 கோடி இல்லை என்றுதான் நீதிமன்றத்தின் முன்னால் கைகட்டி தமிழக அரசு நின்றது. வேறு எந்த புதிய திட்டங்களையும் செயல்படுத்த முடியாத அளவுக்கு தமிழக அரசு தடுமாறி கொண்டிருக்கிறது. பரந்தூரிலே இந்த 13 கிராமங்களிலே உள்ள விளைநிலங்களை அவங்க இந்த ஸ்கொயர் ஃபீட் இல்லை, உங்களை தான் ஏமாத்திட்டாங்களே, ஏக்கர் அளவுல ஏக்கரை அளவாக வைத்து உங்கள் அத்தனை பேரின் நிலங்களையும் தமிழக அரசு கையகப்படுத்த வேண்டும் என்றால் இன்று உள்ள மதிப்பீட்டின்படியே 60,000 கோடியை செலவு செய்ய வேண்டும். 60 கோடி இல்லை, இவங்க எங்க 60,000 கோடி செலவு பண்ண போறாங்க? ஆனால் நீங்கள் இந்த போராட்டத்தை விட்டுவிடக் கூடாது. அதை மட்டும் நான் உறுதியா சொல்றேன். எனக்கு நீங்க இந்த தொடக்கத்திலே சொன்னேன், இந்த போராட்டத்தை நடத்தும் இந்த மக்களை பார்க்கும்போது, தன்னெழுச்சியாக போராட்டம் நடத்தும் இந்த மக்களை பார்க்கும்போது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொன்னேன். இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் நடக்கும்போது இந்த மிலிட்டரி வண்டிலாம் நின்றுட்டு இருக்குல்ல, கிட்டத்தட்ட அது மாதிரி தான் உங்க ஊருக்கு எப்போ வந்தாலும் எனக்கு இந்த ஃபீலிங் தான் வருது. எவ்வளவோ ஊர் இருக்கு, அங்கெல்லாம் போனீங்கன்னா போலீஸை கண்ணிலே பார்க்க முடியாது. ஆனால் பரந்தூரில் ஏதோ மிகப்பெரிய குற்றச்சம்பவம் நடப்பது போலவும் பெரிய கலவரம் நடப்பது போலவும் இங்கே வரும்போது எவ்வளவு காவல்துறையினர், நான் கடந்த முறை வந்த போதே பார்த்தேன். இப்போ நீங்க ஒண்ணு பார்க்கணும், மக்கள் போராட்டம் நடத்தினாங்கன்னா அரசாங்கம் அதை தடுக்கிறதுன்றது இயல்பு தான். எல்லா அரசாங்கமும் போராட்டங்களை தடுக்க தான் செய்யும். மக்கள் போராடி கொண்டே இருப்பார்கள். மக்களின் வேலை போராடுவது தானே, போராடி கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த பரந்தூரை அரசு கையாண்ட விதம் ரொம்ப ஒரு வழக்கத்துக்கு மாறானதாக இருக்கிறது. நான் கடந்த முறையே பார்த்தேன், இந்த ஊருக்கு 5-6 என்ட்ரி இருக்குன்னா 6 என்ட்ரிலையும் பேரிகேட் போட்டு செக் போஸ்ட். இப்போ என்ன இந்த ஊர்ல என்ன தீவிரவாதம் பண்ணி குண்டு வைக்கிறாங்களா? நீங்க எல்லாம் நிலத்தின் உரிமையாளர்கள். யோ என் லேண்டை எடுக்காதியா, எனக்கு இருக்கிற 2 ஏக்கரை தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியாதியா, விளையிற பூமி, ஏரி பாசனம், நான் இதை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்க இங்க ஏர்போர்ட் கட்டினா அந்த ஃப்ளைட்ல நான் ஏறி போக போறது இல்லை. நான் இந்த பூமியில விளையிறத வச்சு சாப்பிட்டுக்கிட்டு நான் என் வாழ்க்கையை ஓட்டி விடுகிறேன். இந்த நிலத்தை பறிக்காதீர்கள் என்று நீங்கள் போராட்டம் நடத்தினால் உங்களை யாரும் சந்திக்க கூட கூடாது என்று வெளியூரை சேர்ந்தவர்கள் இந்த ஊருக்குள்ளேயே நுழையக்கூடாதுன்னு ஆதார் கார்டை கொடு, ரேஷன் கார்டை கொடுத்து இப்படி பண்றதுக்கான தேவை என்ன இருக்கிறது? இது ஒரு திட்டம். இப்போ நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய இணையமைச்சர் திரு VK. Singh அவர்கள் கூட பரந்தூரை நாங்க தேர்ந்தெடுக்கலைங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் தேர்ந்தெடுத்து கொடுத்துச்சுன்னு சொல்றாங்க. அண்ட் உங்கள் அனைவருக்கும் நினைவிருக்கும், நானே இந்த இதுல சொன்னேன், மார்ச் 2020 தான் இந்த ஸ்கொயர் ஃபீட்டா மாத்திர வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப அதிமுக அரசுல இந்த திட்டம் இருந்தது. நான் இங்க பேசிய நண்பர்கள் அத்தனை பேரும் என்னிடம் சொன்னது, ஏடிஎம்கே பீரியட்ல மேப்பை எடுத்துக்கிட்டு வந்தாங்க, நாங்க ஜனங்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னா அப்ப போனவங்க தான் ஆட்சி முடிகிற வரைக்கும் அவங்க வரவே இல்லைன்னு சொன்னாங்க. கரெக்டுங்களா? அவங்க பீரியட்ல தான் இந்த திட்டம், ஓபிஎஸ் தான் இந்த வேலையை பார்த்திருக்காரு. ஸ்கொயர் ஃபீட்டா மாத்திர வேலையை பார்த்தது ஓபிஎஸ் தான். இது பெரிய அமௌண்ட் வாங்கியிருப்பாரு, 200 ஏக்கர் ஸ்கொயர் ஃபீட்டா மாத்துனா யோசிச்சு பாருங்க, வாங்கியிருப்பாரு. அவரு வந்த வரைக்கும் லாபம் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டாரு. ஆனா வேலூர்கார் பாருங்க, இவர் இன்னும் பெரிய பிளான் ஏதாவது போட்டிருப்பாரு. இப்போ நான் கேட்கிறேன், மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இதுக்கு ஒரே வழி இந்த மக்கள்கிட்ட அமர்ந்து பேசுறது மட்டும்தான், வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க 13 கிராம மக்கள் இருக்கீங்க, என்ன சுட்டு கொண்டுருவாங்களா உங்களை? சுட்ட முடியுமா 13 கிராமத்து மக்களை? அப்ப வேற என்ன வழி? பேசுவது மட்டும்தான். அப்ப இவ்வளவு பேர் வந்து நியாயமா நடந்துக்கணுமா இல்லையா அரசாங்கம்? வேற ஏதாவது ஒரு இடத்துல கட்டுங்க, ஆனா இல்ல 2200 ஏக்கர் நெல் விளையிற பூமியில தான் நான் மேல ரன்வேயை போடுவேன், அதுவும் ஏரி மேலதான் ரன்வேயை போடுவேன்ட்டு எந்த அரசாங்கமாவது செய்வாங்க? சென்னையில், சென்னையின் புறநகர்களில் நீர் வழிகளை, ஏரிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கட்டிடங்கள் மற்றும் வீடுகளின் காரணமாகத்தான் சென்னை வரலாறு காணாத வெள்ளத்தை சந்தித்தது. இங்கே நாமே பார்த்துருக்கிறோம். இங்க இந்த ஏரியெல்லாம் நீங்க மூடுனீங்கன்னா இந்த தண்ணி நேரா மெட்ராஸுள்ள தான் போகும். இந்த ஆட்சியாளர்களுக்கு என்ன ஒரு ஆணவம்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டை உயர்த்தி கட்டிட்டோம், மாடியில ஸ்விமிங் பூல்லாம் கட்டியிருக்கோம், 2 மாடி உயரத்துக்கு இருக்குது, நம்ம வீட்டுக்கு தண்ணி போகாது, ஏழை வீட்டில் தானே போகுது. அப்புறமா மழை பெஞ்சு முடிஞ்சவனு கையில் ஒரு 2000 ரூபாய் வீசி அடிச்சுட்டு 2 பிரெட் பாக்கெட்டை போட்டுட்டு போயிடலான்ற எண்ணம் பெரும்பாலான அரசியல்வாதிகளிடம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசியல்வாதிகளிடம் கூடுதலாகவே இருக்கிறது. சென்னை நகரம் வெள்ளத்திலே தத்தளிக்கிறது. வட சென்னை, தென் சென்னை பகுதிகளில் தலைக்கு மேல் வெள்ளம் போய் கொண்டிருக்கிறது. ஒரு கவுன்சிலர் போல, ஒரு எம்எல்ஏ போல, ஒரு மந்திரி போலங்க. என்னங்க அரசாங்கம் அது? யாருக்காக நீங்க அரசாங்கம் நடத்துறீங்க? நீங்கள் போய் 5 நட்சத்திர விடுதிகளில் நீங்கள் தங்கிக் கொள்வீர்கள், ஏழை மக்கள் எங்கே செல்வார்கள்? இந்த அக்கறை ஒருத்தருக்கு இல்லையே. அந்த ஆணவத்தில் தான் ஏழை மக்கள் தானே இந்த காவல்துறையை பயன்படுத்தி இவர்கள் நிலத்தை அடித்து பிடுங்கலாம் என்ற ஆணவத்தில் தான் இன்னும் பரந்தூர் விமான நிலையம் வரும் என்று ஆணவத்தோடு கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விமான நிலையம் வரக்கூடாது, தமிழ்நாடு முன்னேறக்கூடாதுன்ட்டு நீங்களும் சொல்ல மாட்டீங்கன்ட்டு நான் நம்புறேன். விமான நிலையமே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே யாராவது, வளரட்டும், நாடு நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பார்கள். அதுக்காக நெல் விளையிற பூமி மேல யாராவது ரன்வே போடுவாங்களாங்க? இதை போட்டு இதனால் இந்த மூடப்படும் ஏரிகளின் நீர் நேராக சென்னைக்கு தான் செல்கிறது. கொசஸ்தலை ஆற்றுக்கு தானே போகுது இந்த ஏரி தண்ணி, உபரி நீர். அப்படி இதை மூடிட்டீங்கன்னா மொத்த தண்ணியும் போகும். இதே போல இப்போது கடந்த ஆண்டு பெய்த மழையை போல மீண்டும் ஒரு மழை பெய்யாது என்ற உத்தரவாதத்தை யாராவது தர முடியுமா? இனிமேல் அடிக்கடி இந்த பருவநிலை மாற்றம் காரணமாக எப்ப அதிகமான பெய்யுன்றது சொல்லவே முடியாதுன்றாங்க விஞ்ஞானிகள். அப்போ இவங்களோட எண்ணம்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களையெல்லாம் விரட்டி விட்டுறணும். ஆளுங்க ஒரு அமௌண்ட்டை தூக்கி போட்டு உங்களை விரட்டி விட்டுறணும். இந்த இடத்துல விமான நிலையம் கட்டினான்னா சென்னை நகர்லையும் நான் ஏற்கனவே சொன்னது போல ராஜா அண்ணாமலைபுரத்தில் பசுமை வழிச்சாலையில் குடியிருக்கும் அமைச்சர் பெருமக்களின் வீடுகளில் தண்ணீர் புகப்போவதில்லை. வட சென்னையில் குடியிருக்கும் ஏழை மக்களின் வீடுகளில் தான் மழை தண்ணீரோடு சேர்ந்து கால்வாய் நீரும் செல்ல போகிறது. அப்ப இங்க நீங்க ஏர்போர்ட்டை கட்டிடுவீங்க. நான் சொன்ன மாதிரி பக்கத்துல அந்த ஒற்றை எழுத்து நிறுவனம் வாங்கி போட்டிருக்கிற இடத்துல ஏரோ சிட்டிலாம் கட்டி எல்லாம் துட்டை வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த நீர் சென்னைக்கு சென்று மீண்டும் சென்னையில் ஏழை மக்களின் வீடுகளில் தான் உள்ளே நுழைய போகிறது.
பின்னாடி இருக்கவங்க ஒவ்வொருத்தர போயிட்டு
இதை பத்தி இவர்களுக்கு துளியும் அக்கறை இல்லை, துளியும் அக்கறை இல்லை. எல்லா பக்கமும் போராடிட்டு இருக்காங்க. எனக்கு மீண்டும் மீண்டும் நினைத்தால் ஆத்து போகிறது. உலகத்துல எந்த கவர்மெண்டாவது விவசாயிகளை பிடிச்சி குண்டாசுல போடுவாங்க. கூச்சமே இல்லாம திருப்பி வந்து நானும் ஒரு டெல்டாக்காரன்னு பேசுறாங்க. இது சும்மா விவசாயம் சொன்னா நம்ப மாட்டாங்கன்னு பச்சை துண்டு வேற. அவர் எப்படிப்பட்ட டெல்டாக்காரன் என்பது வயலுக்கு நடுவே கான்கிரீட் போட்டு கொண்டு கான்வாஷோடு நடந்த போதே தெரிந்து போகிறது எப்படிப்பட்ட விவசாயியாக திரு ஸ்டாலின் அவர்கள் திகழ்கிறார் என்று. ஆகவே அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, தோழர்களே, நீங்க ரொம்ப உறுதியா இந்த போராட்டத்தை நடத்திட்டு வரீங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், எனக்கு உங்களோட உறுதியையும் போராட்டத்தையும் பார்க்கும் பொழுது மனதுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களை இந்த கவர்மெண்ட் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு நல்லா தெரியுது. அவர் ஏற்கனவே நான் கடந்த முறை வந்த போது சொன்னார், எங்களோட பணத்து மேலதாங்க இவங்க விமான நிலையம் கட்டணும் அப்படின்ட்டு. அந்த உறுதி உங்கள் அத்தனை பேரிடமும் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். உங்களது இந்த போராட்டத்தில் நானும் எனது மீடியா குழுமமும் என்றென்றும் துணை நிற்கும் என்பதை நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு உறுதியோடு சொல்லிக் கொள்கிறேன். இது நம்ம ஊரு பரந்தூர், நான் தஞ்சாவூர்ன்றதுனால இது வேறு ஊர் கிடையாது. அங்கேயும் நெல் விளைவிக்கிறாங்க, எங்க வீட்டுல இன்னும் நெல்லு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் நெல் விளைவிக்கிறீங்க. நானும் நீங்களும் உறவுகள் தான். அப்ப தஞ்சாவூர்ல ஏன் மண்ணு போச்சுன்னா என்ன, உங்க இங்க பரந்தூர்ல உங்க மண்ணு போச்சுன்னா என்ன? ரெண்டு நெல் விளையிற பூமி தானே. சோ மக்களோடு மக்களாக நின்று இந்த பரந்தூரில் இந்த விமான நிலையம் வரக்கூடாது, அவ்வளவுதான்.
இதில் சமரசத்திற்கோ வேறு பேச்சுக்கோ இடமில்லை. இவ்வளவுதான். இல்லை வந்து ஏக்கருக்கு 2 லட்ச ரூபாய்க்கு பதிலாக 5 லட்ச ரூபா தரேன்ட்டுலாம் வருவாங்க. ஃபர்ஸ்ட் துட்டு இல்லை, நான் சொல்லிட்டேன் 60,000 கோடி 10 நிமிஷம் கிடையாதுங்கிட்டேன். அதையும் மீறி வந்தாலும் வேறு எங்காவது சென்று விமான நிலையத்தை கட்டிக் கொள்ளுங்கள், விளைநிலத்தின் மீது விமான நிலையத்தை கட்டாதீர்கள் என்பதில் நீங்கள் உறுதியாக நிற்பீர்கள். நானும் உங்களோடு உறுதியாக நிற்பேன். 550 நாட்களாக ஒரு வீரஞ்செறிந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் இப்பகுதி மக்கள் அத்தனை பேருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறுகிறேன்.
இங்கே ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னதாகவே எங்களது வாகனங்களை தடுத்து நிறுத்திய காவல்துறை, நீங்கள் மட்டும் ஒரு வாகனத்தில் செல்லலாம், மற்ற வாகனங்களை அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். நீங்கள் அனுமதிக்கலாம், நான் இறங்கி நடந்து போகிறேன், நீங்கள் என்ன நடக்கவும் கூடாது, நடந்தும் நீங்கள் செல்லக்கூடாது என்றால் நீங்கள் என்னை கைது செய்யுங்கள்னு நான் சொன்னேன். இங்கே 144 தடை சட்டம் போட்டிருக்கிறதா என்று கேட்டபோது காவல்துறை அதிகாரிகளிடம் பதில் இல்லை. நானும் ஒரு டெல்டாக்காரன் என்று பெருமையோடு பேசிக்கொள்ளும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகளின் வயிற்றில் அடித்து விவசாய நிலங்களை பிடுங்கி ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறது திரு ஸ்டாலின் அவர்களின் அரசு. பரந்தூர் விவசாயிகள் 500 நாட்களுக்கும் மேலாக எங்கள் விளைநிலங்களை பறிக்காதீர்கள் என்ற ஒற்றை கோரிக்கையோடு இங்கே தொடர் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த குடியரசு நாள் அன்று இன்றைக்கு
கை வந்து ஏன் சைடில் வாங்க, கை வந்து உங்களுக்கு சார் சொல்லிடுங்க சார்.
தம்பி இந்தா அப்படி இருங்க இருங்க
ஓகேவா? நான் பிடிச்சேன் சார், நான் பிடிச்சேன் சார். அதை மைக்கு பின்னாடி போடுங்க சார்.
அப்படி வை, கரெக்டாக பிடிச்சிக்க.
நான் பிடிச்சேன் சார், நான் பிடிச்சேன்.
பரந்தூர் விவசாயிகள் எங்களது விளைநிலங்களை பறித்து நீங்கள் இங்கே விமான நிலையம் கட்டாதீர்கள் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி 500 நாட்களுக்கும் மேலாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குடியரசு தினமான இன்று அவர்களது போராட்ட இங்கே வந்து அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த இந்த போராட்டத்திற்கு என்னை பேச வருமாறு அழைத்தார்கள். இந்த போராட்டத்திற்கு காவல்துறையிடம் உரிய அனுமதி பெற்ற பிறகே இந்த போராட்டம் இங்கே இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு கலவரமோ அல்லது போர் நடந்த பூமியில் எப்படி காவல்துறை குவிக்கப்பட்டிருக்குமோ அந்த அளவுக்கு காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கிறது. நானும் எனது நண்பர்களும் ஒரு 7 வாகனங்களில் வந்தோம். அங்கே இங்கே ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னதாகவே எங்களது வாகனங்களை தடுத்து நிறுத்திய காவல்துறை, நீங்கள் மட்டும் ஒரு வாகனத்தில் செல்லலாம், மற்ற வாகனங்களை அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். என்னோடு நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களும் வந்தால்தான் நான் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு போவேன். நீங்கள் அனுமதிக்கலாம், நான் இறங்கி நடந்து போகிறேன். நீங்கள் என்ன நடக்கவும் கூடாது, நடந்தும் நீங்கள் செல்லக்கூடாது என்றால் நீங்கள் என்னை கைது செய்யுங்கள்னு நான் சொன்னேன். ஏன் வந்து இந்த ஊருக்கு யாரும் போகக்கூடாது, வாகனங்கள் ஏன் போகக்கூடாது, இங்கே 144 தடை சட்டம் போட்டிருக்கிறதா என்று கேட்டபோது காவல்துறை அதிகாரிகளிடம் பதில் இல்லை. அதையும் மீறி அதற்கு பிறகு அங்கிருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் வந்து பார்த்தால் 100க்கும் மேற்பட்ட போலீசார் நிறுத்தப்பட்டிருந்தனர். அத்தனை வாகனங்களையும் நிறுத்தி யார் இங்கே போறாங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னது போலவே ஒரு கலவரம் நடந்த பூமியில எப்படி வந்து காவல்துறை குவிக்கப்பட்டு பிரச்சனைகள் நடக்குமோ அது போலத்தான் இந்த இடத்தை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் நியாயமான கோரிக்கைகளுக்கு போராட்டம் நடத்துகிறார்கள். இந்த போராட்டம் நடத்துவதற்கான உரிமையை அரசியல் அமைப்பு சாசனம் வழங்கியிருக்கிறது. ஆனால் பரந்தூர் விவசாயிகளுக்கு மட்டும் இந்த அடிப்படை உரிமைகளை பறிக்கும் வேலையை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது.
நானும் ஒரு டெல்டாக்காரன் என்று பெருமையோடு பேசிக்கொள்ளும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகளின் வயிற்றில் அடித்து விவசாய நிலங்களை பிடுங்கி அதன் மீது விமான நிலையம் கட்டப்போகிறேன் என்று சொல்லி அதற்காக இந்த ஊர் மக்களை ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறது திரு ஸ்டாலின் அவர்களின் அரசு. இந்த மக்கள் ஒரு வீரஞ்செறிந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு தமிழகம் முழுவதுமே துணை நிற்க வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். எத்தனை அடக்குமுறைகள் காவல்துறையை வைத்து எத்தனை அடக்குமுறைகளை திமுக அரசு வீசினாலும் இந்த மக்கள் தங்களது விளைநிலங்களை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் என்பதை தமிழக அரசும், குறிப்பாக இந்த விமான நிலையம் வந்தே தீர வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கும் திரு ஏவ வேலு அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.